ஸ்ரீமன் நாராயணா. நேற்று ஒரு வழியாக தப்பிச்சு ராமானுஜர் வந்துட்டார் காஞ்சிபுரத்துக்குன்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு சொன்னால், இவா வந்ததுக்கப்புறம் எல்லாருக்கும் சந்தோஷம் ஆயிடுது, நல்லபடியாக வந்தாரேன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா பார்த்தோம், நம்ம ராமானுஜரோட அம்மா வந்து திருக்கச்சி நம்பி ரொம்ப வேண்டி என்னோட குழு என்னோட குரு என்னோட குழந்தைக்கு நீங்கள் தான் தந்தையாக நல்ல ஆசானாக இருக்கணும்னு சொல்லவே
திருக்கச்சி நம்பிக்கு மனசு வரலை.
ஏன்னா நான் ஒரு பிராமணன், அப்ராமணன், நான் எப்படி ராமானுஜர் மாதிரி பெரிய மகானுக்கு எப்படி ஆச்சாரியனாக இருக்கிறதுன்னு யோசனை பண்ணேன். ராமானுஜர் மறுபடியும் அந்த சின்ன வயசுலேயே, சுவாமி சீட குருவாக இருக்கிறதுக்கு ஜாதி முக்கியம் இல்லை, பண்பு தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி ஒரு விண்ணப்பம் வச்சார். பெருமாள் கிட்ட ஒரு விண்ணப்பம் வைக்கணும், எனக்கு பெருமாள் கைங்கரியம் பண்ணணும்னு ஆசையாக இருக்குது, பெருமாள் கிட்ட கேட்டு சொல்லுங்கோ அப்படின்னு சொல்லவே நம்ம திருக்கச்சி நம்பி அதே மாதிரி அவர் தான் பேசுவாரே பெருமாள் கிட்ட ஆலவட்ட கைங்கரியம் பண்ணிட்டு பெருமாள் வந்து பேசினார். ராமானுஜனை டெய்லி சாலை கிணறுலேருந்து தீர்த்தம் கொண்டு வந்து தாயார் சன்னதிக்கு கொடுக்க சொல்லுங்கோன்ட்டு. இதை கேள்விப்பட்டவங்க ராமானுஜர் கதறிட்டார். ஏன்னா அதே தாயார் தண்ணீர் கேட்டு கொண்டு வரத்துக்குள்ளேயும் காணாத போயிட்டாலோ இல்லையோ. ஸோ அதனால் பெருமாள் எவ்வளோ பெரிய பேரருளாளர்னு கரெக்டாக இருக்குது, என்னோடய குறைய தீக்கிறதுக்கு அதே தீர்த்தத்தை டெய்லி தாயார் சன்னதியில் அபிஷேகத்துக்கு கொடுக்க சொன்னாலேன்னு சொல்லி சந்தோஷமும் ஆனந்தமும் ஊரப்பாவும் ஒத்துண்டார்.
அதுக்கப்புறம் ஒரு 3 மாதம் கழித்து யாதவ பிரகாஷரும் சிஷ்யர்களும் வந்துட்டா. ஆனால் பார்த்தீங்கன்னா கோவிந்தர் வரலை. தம்பி பயம் வந்துடுது. அவள் அம்மா அங்கே தானே இருக்கா, கேட்டா, சுவாமி என்னோட பையனுக்கு என்ன ஆயிடுத்து சுவாமி, ஏன் வரலன்னு. அதுக்கு அவர் ஒரு சொன்னார், உன்னோட பையன் கங்கையில் குளிக்கும்போது ஒரு அழகிய வட்டவட்டமான ஒரு பானலிங்கம் கிடச்சிது. அதனால் வந்து யாதவ பிரகாசர் அந்த குழந்தையை புகழ்ந்து, இதை பாரு உனக்கு மேலே சிவபெருமானுக்கு எவ்வளோ அருள், நீ வந்து கடமையாக எடுத்துக்கோ, இவருக்கு சேவை பண்ணி இவருக்கு தொண்டு ஆற்று, பரம பக்தியே முக்தியும் நீ அடைவ அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கொடுத்து உன்னோட வாழ்நாளில் இவருக்கே இந்த உமாபதியோட தொண்டிலே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பானலிங்கம் கோவிந்தருக்கு கொடுத்துட்டு, அது மட்டும் இல்லாத உன்னை வந்து இனிமேல்ட்டு எல்லாரும் உள்ளங்கை கொணர்ந்த நாயனார் அப்படின்ட்டு பெரும் புகழ் அடைவாய் அப்படின்னு சொல்லிட்டு ஆசீர்வாதம் பண்ணி சிவன் தொண்டு செய்ய ஆரம்பித்தார். யாதவ பிரகாஷர் சீடர்கள் எல்லாரும் வந்தாச்சு. காஞ்சியை நோக்கி வரும்பொழுது பூரி ஜெகநாத், அகோபிலம், காளஹஸ்தி, இது காளஹஸ்தி வழியாக வந்துட்டு இருந்தார். அதுக்கப்புறம் இந்த கண்ணப்ப நாயனாரோட புகழெல்லாம் நம்ம அவரோட கண்ணே பிடுங்கி வச்சார். அந்தனோட சிவபக்தியெல்லாம் பார்த்து நம்ம கோவிந்தர் என்ன பண்ணிட்டாரு, இப்போ சிவலிங்கத்துக்கு தானே பூஜை பண்ணிட்டு இருக்காரு இல்லையா. வைஷ்ணவ குடும்பத்தில் பிறந்து வைஷ்ணவ சூழலில் வளர்ந்த கோவிந்தன் சைவத்தை தழுவி அத்வைத்தி ஆக்கிட்டார் இல்லையா. ஸோ அவருக்கு அந்த காலஸ்தியை பார்த்தோன்னா கண்ணில் தண்ணி. அதுக்கப்புறம் ஆசிரியர்கள் மாணவர்கள் எல்லாம் பார்த்து அப்பயே சொல்லி அனுப்பிச்சிட்டார், என்னுடைய எஞ்சிய வாழ்நாளை வந்து உமாபதியின் தூண்டில் தான் பயனுற செய்ய விரும்புகிறேன். இந்த இடம் ரொம்ப அழகாகவும் ரம்மியமாகவும் தனியாகவும் அமைதியாகவும் இருக்குது. நான் இங்கேயே இருந்து என்னோட இஷ்ட தெய்வமான சிவனை தியானம் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மாட்ட சொல்லிடுங்கோ அப்படின்னு சொல்லிட்டார். ஆனால் அவள் அம்மாவான இப்போ ஸ்ரீதேவிக்கு இதை கேட்டு அம்மா மாதிரி கஷ்டப்படலை, சரி ஏதோ ஒன்று குழந்தை பக்தியாக இருக்கானேன்னு சொல்லிட்டு சந்தோஷம்தான் பட்டா. சரி ஏதோ ஒன்று குழந்தை, ஏன்னா எல்லாமே அவெல்லாம் பாருங்கள் ஒரு லௌகீகத்தில் இல்லை, எல்லாருக்கும் என்னென்னா ஏதோ குழந்தை நல்ல இடத்துக்கு போய் சேர்ந்துருதுன்னு. அந்த காலத்தில் சொன்னேனே சிவனுக்கும் விஷ்ணுக்கும் ரொம்ப பேதம் இல்லை, பிற்காலத்தில் தான் ரொம்ப வந்துடுதுன்னு சொல்கிறா. ஸோ இந்த மாதிரி ராமானுஜர் பார்த்தாரு. ராமானுஜருக்கு இது யாதவ பிரகாஷருக்கு ராமானுஜரை பார்த்த உடனே மூஞ்சியில் கொஞ்சம் அச்சம் வந்துடுது. இந்த குழந்தை எப்படி வந்தது, கங்கை எங்கே இருக்குது, காஞ்சிபுரம் எங்கே இருக்குது, எப்படி வந்தது, சரி அப்படின்னு சொல்லி மூஞ்சியில் மகிழ்ச்சி மாதிரி காஞ்சிண்டு, கண்ணா உனக்காக நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு தெரியுமா விந்தியாச்சல காட்டில், நீ எங்கே போயிட்டியோன்னு வேதனைப்பட்டேன் கண்ணா, நல்ல காலம் உன்னை பெருமாளை தான் காப்பாற்றினார் சொல்லி ஒன்றும் தெரியாது பண்ணி, சரி சரி நீ வா, நீ மறுபடியும் என்கிட்டயே வந்து படி அப்படின்னு சொல்லவே வேறு வழி இல்லாத அங்கேயே படிக்க போனார். ஏன்னா குருவே வந்து கேட்கும்போது மறுக்க முடியுமா? அதுக்கப்புறம் அப்போ ஒரு தடவை வந்து நம்ம யாதவ பிரகாஷர் நம்ம ராமானுஜர் மேலே கையை வச்சுட்டு பெருமாள் பிராகாரத்தை சுற்றி வந்திருந்தார், காஞ்சிபுரம் பிராகாரத்தை. அப்போ ஆள வந்தார்னு அவரோட குரு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா, அவர் வந்து கோவிலுக்கு வர்றாரு. ஏன்னா அவருக்கு ராமானுஜர் பார்க்கணும்னு ஒரு ஆசை. ஆனால் இவர் வந்து எல்லாரும் கேள்விப்பட்டிருக்கிற ராமானுஜர் வந்து தெரியும், இவர் அவருக்கு தெரியும் இல்லையா, அடுத்த ஆச்சாரியன் இவர் தானே, சத்தியம் ஞானம் எல்லாமே இருக்கிற ஒரு குழந்தையாச்சே, பார்க்க வந்தார்.
திருக்கச்சி நம்பி கூட நம்ம ஆளவந்தாரோட சீடர் தானே. திருக்கச்சி நம்பிர்கிட்ட கேட்குறாரு, நான் ஆளவந்தானை அது ராமானுஜரை பார்க்கணும், எங்கே இருக்கார்? ஏன்னா இத்தனை சீடர்களோட அவர் பிரதட்சணம் பண்ணிட்டு இருக்கார்ல, யாருன்னு கண்டுபிடிக்க முடியல. அதோ போகிறார் பாருங்கோ, யாதவ பிரகாஷர் கூட தோளில் போட்டுன்னு போகிறார் பாருங்கோ, செக்கச்செவேல்னு உயரமாக ஒல்லியாக தேஜஸ்வியாக பார்க்குறாரு பாருங்கோன்னு அப்படியே பார்க்குறாரு. மெய்மறந்து போயிட்டார். ஆஹா எப்படி அழகாக இருக்காரு, என்ன தேஜஸ்வியாக இருக்காருன்னு மனசை அப்படியே கொல்ல கொண்டுட்டாராம்.
ஆனால் வந்து யாதவ பிரகாஷர் வந்து இந்த ராமானுஜர் தோளில் போட்டுன்னு முன்னாடி போயிட்டு இருக்காரு. இதை பார்க்குறாரு. அந்த மாதிரி தர்க்கவாதி இல்லையா யாதவ பிரகாஷர், வரட்டு தர்க்கவாதியாச்சே, இவர்கிட்ட இருக்காரேன்னு மனசு கஷ்டமாக போச்சு. என்னது என்ன பண்ணுறது, நஞ்சு கலந்த உணவு போல் ராமானுஜர்கிட்ட இவர் கலந்துட்டாரே, என்ன பண்ணுறது அப்படின்னு வருத்தப்பட்டார். கிளப்பிட்டார். சரி பெருமாள் விட்ட வழி அப்படின்னு சொல்லிட்டு. இப்படி இருக்கும்பொழுது யாதவ பிரகாஷர் வந்து ஒரு தடவை வந்து நாட்டில் வந்து அந்த அந்த ஊர் ராஜா காஞ்சிபுரம் மன்னனோட மகளை வந்து பிரம்மராட்சசன் பிடிச்சிட்டு எல்லாரையும் கூப்பிட்டா மந்திரவாதி டாக்டர் ஒருத்தருக்கும் அது அடங்குற வழியாக காணும். அதனால் இவருக்கும் விஷயம் தெரிஞ்சது, இவரையும் கூப்பிட்டா நீங்கள் வந்து பாருங்கன்னு. இவர் போனார். போய் பிரம்மராட்சசன் சிரிச்சுது, ஏ யாதவ பிரகாஷா உன் மந்திரம் ஒன்றும் இங்கே பலிக்காது. அவர் மன மன்னு தான் சொன்னார், நீ வீணா சிரமப்படாது, ஆற்றுக்கு போ, போயிட்டு மந்திரம் சொல்லிகிட்டே இருக்கிற. நான் தான் சொல்கிறல உன் மந்திரம் ஒன்றும் எடுபடாதுன்னு, இந்த பாரு வீணா சிரமப்படாத, நீ வந்து என்னோட வலிமையோட நீ குறைஞ்சவன் தான், நீ வேணா உண்மையிலே நினச்சேன்னா அரசகுமாரி உடலிலேருந்து நீ என்னை விரட்டணும்னு நினச்சேன்னா உன்னோட சிறந்த மாணவன் ராமானுஜம் இருக்கான் பாரு, அவனை கூட்டிகிட்டு வா. அவன் பெரிய ஆஜானபாவு, பரந்த நெற்றி, அகந்த கண்கள் வாய்ந்தவன், ஞானதேவி மகிழ்ந்து உறையும் இடம் அவன், இளமை என்னும் சோலையில் பூத்த ஒப்பற்ற மாணவன், அடர்ந்த அமாவாசையின் இருளில் கதிரவல் போல் அவன் ஜொலிக்கக்கூடியவன். அவனே மகாத்மா. அவன் வந்ததுன்னா ஓடி போயிடுவான், இல்லைன்னா எதுவும் நடக்காது, வேற வழி இல்லை. கூட்டின்னு வர சொன்னார், வந்தார். அதே மாதிரி இவரும் தன்னோட ரெண்டு பாதத்தையும் நம்ம ராஜகுமாரி மேலே வச்சு உடனே நீ ஓடி போயிடு அப்படின்னு சொன்னார். காலை வச்சு இவ்வளோ தான் சொன்னார், ஒரு மந்திரமும் ஜெபிக்கலை, ஒன்றும் பண்ணலை, உடனே ஓடி போயிடு, உடனே அதை ஓடி போயிடுறேன். சரி, அதுக்கு அடையாளம் என்ன நீ ஓடி போயிட்டேன்னு? நான் ஓடி போயிட்டேன்னு அடையாளம் என்ன தெரியுமா? அந்த பேர் அந்த அரச மரத்தில் பக்கத்தில் இருக்க பற்றியா உச்சாணி கிளையில் பெரிய சத்தத்தோடு ஒடிஞ்சு விழுந்துரும், அதுதான் நான் போயிட்டேன்றதுக்கு அர்த்தம்னு சொல்லி பட்டக்குன்னு விழுறது. அவரும் போயிட்டார். பொண்ணு அந்த அரசகுமாரி ஒன்றுமே தெரியாத மாதிரி எழுந்துக்கிறார். அதுலேருந்து புகழ் பரவி போச்சு. ராமானுஜனா அப்படி தேஜஸ்வியா, பேயே விரட்டுறானா, அப்படி ஒரு பொக்கிஷமா, அப்படி இப்படின்னு இல்லையா, அத்தனை பேருக்கிட்டையும் அப்படி ஒரு புகழ். மறுபடியும் நம்ம யாதவ பிரகாசருக்கு மனசு கஷ்டமாக போச்சு. திருப்பி புகழ். அதுதான் சொல்கிறேனே, பெருமாள் அனுகிரகம்னு ஒருத்தரை கிடச்சி கொடுத்தோம்னா அவளோட புகழையும் அவளோட வளர்ச்சியும் உங்களால் தடுக்கவே முடியாது. ராமானுஜர் யார்? பெருமாளுக்கு பிடிச்ச சேவகர் ஆதிசேஷன் ஆச்சே இல்லையா? எப்போவுமே அவரோட தானே பெருமாள் இருப்பார். ஸோ இப்படி வந்தார். மனசு சரியில்லை. யாதவ பிரகாசம் மறுபடியும் இந்த பொறாமை லைட்டாக வர ஆரம்பிச்சிடுது. ஒரு தடவை பாடம் எடுக்கிறாரு. என்ன பாடம் அப்படின்னு சொன்னால், உபனிஷத்துலேருந்து சர்வம் கல்விதம் பிரம்ம அப்படின்னா என்ன அர்த்தம்? எல்லாமே பிரம்மம் தான். அடுத்தது நேக நாஸ்தி கிஞ்சன, இங்கே எதுவுமே பலவா இல்லை. இந்த ரெண்டு மந்திரத்தையும் அவர் வந்து விளக்குறாரு. யுக்திவாதத்தோடும் ஆத்மாவுக்கும் பிரம்மாவுக்கும் உள்ள ஒற்றுமையை பற்றி பேசினார். ஆனால் இவர் பேசினது வழக்கம்போல ராமானுஜருக்கு பிடிக்கல. மிச்சம் எல்லாம் ரொம்ப அனுபவிச்சா இவருக்கு பிடிக்கல. உடனே ராமானுஜர் மூஞ்சி பார்த்துட்டு கேட்குறாரு, சரி உனக்கு என்ன மூஞ்சி ஒரு மாதிரி இருக்கு, நீ என்ன சொல், உனக்கு என்ன சொல்கிற அப்படின்னு சொன்ன. எனக்கு இதில் எனக்கு ஒத்துக்கல. டக்குன்னு ஆனால் சொல்லிட்டார் அவர். என்னென்னா, நான் ஒரு பாருங்க, நீங்கள் முதல்ல ஒன்று சொன்னீங்க, அதாவது என்ன சொன்னீங்க அப்படின்னு சொல்ல, கல்வித்தம் பிரம்ம அப்படின்னு சொன்னீங்க. அப்படின்னா என்ன அப்படின்னு சொன்னால், இதுக்கு என்ன அர்த்தம்? உலகம் அனைத்துமே பிரம்மம் அப்படின்ட்டு பொருள் கொள்ளலாம். இந்த பிரம்மத்திலிருந்து உதிப்பதனாலும் பிரம்மத்தினாலும் நிலை பெறுவதனாலும் பிரம்மத்தில் மறைவதனாலும் அது பிரம்மத்துடன் தொடர்பு உரியது அப்படின்னு தான் சொல்லணும். மீன் வந்து நீரில் பிறக்கிறது, நீரில் தான் வாழறது, நீரில் தான் மறையிறது. எனவே நீருக்குடன் தொடர்புடையது அப்படின்னு உறுதியாக சொல்லலாம். ஆனால் நீரின்றி அந்த மீன் எப்படி இல்லையோ அப்படியே பிரம்மமின்றி இந்த உலகமும் இல்லை அப்படின்னு சொல்கிறது. ரொம்ப அழகாக சொல்லியிருக்காரு. அதாவது நீர்ன்றது தான் பெருமாள், அதில் இருக்கிற ஜீவராசி மாதிரி தான் நம்ம அப்படின்ற மாதிரி தான் அவர் அடுத்ததுக்கு சொல்கிறாரு.
நேக நானாஸ்தி கிஞ்சன அப்படிங்கிறதுக்கு இங்கே எதுவுமே பலவா இல்லை அப்படிங்கிறது தான் அப்படின்னு அர்த்தம் இல்லை. நீங்கள் என்ன சொன்னீங்க? இங்கே எதுவும் பலவாக இல்லை அப்படின்னு அர்த்தம் சொன்னேன். அது கிடையாது. உலகில் உள்ள பொருள்கள் தனித்தனியே பலவாக இல்லை, எல்லாமே பலவா இல்லை, தனித்தனியாக பலவா இல்லை. முத்துக்களை ஒரு நூலில் கோத்தா ஒரு மாலை எப்படி வெவ்வேறு பொருட்கள் கொண்ட பிரம்மத்துடன் கோக்கப்பெற்று உலகமாக இருக்கோ அதுதான் சரியான அர்த்தம். பல பல பொருட்கள் தனித்தனியாக ஒரு பிரம்மத்தால் இணைக்கப்பட்டிருக்கு, அப்படி தான் இதை நீங்கள் சொல்லணும். வந்து திருப்பி மறுபடியும் யாதவ பிரகாசருக்கு எரிச்சலாக எடுத்து, நீ இனிமேல்ட்டு எங்கூட படிக்காத போ அப்படின்ற சந்தோஷம் வெளில வந்துட்டார். திருக்கச்சி நம்பிக்கிட்ட சொல்கிறார் மறுபடியும் வந்து, இந்த மாதிரிலாம் ஆயிடுத்து, இனிமேல் அங்கே போக இஷ்டம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ராமானுஜர் சொன்னார், சுவாமி சாஸ்திரம் கற்பதனால ஒருவரோட பரம பக்தி, இந்த சாஸ்திரத்தை ரொம்ப பிடிச்சவாளுக்கு பரம பக்தி உதிப்பறதுக்கு மாறாக புலமையை பற்றிய கர்வம் தான் தோன்றுது. அது ஒரு பொய்யான அறிவு, அது அஜ்ஞானம் தான். அது அஜ்ஞானமே நல்லது. நீங்கள் வந்து சாஸ்திர சாரத்தை அறிந்து நன்னா இருக்கீங்க. யார் திருக்கச்சி நம்பிக்கிட்ட சுவாமி சொல்கிற ராமானுஜ சுவாமி. ஸோ நீங்கள் மற்ற பண்டிதர்கள் வந்து சந்தன சுமையை தாங்கிய கழுதை போல வெறும் சுமையை சுமக்கிறார்கள். தயவு செய்து என்னை மறுக்க வேண்டாம், நீங்களே எனக்கு குருவாக இருங்கோன்னு அழுகிறாரு. ஏன்னா திருக்கச்சி நம்பியை பற்றி சொல்லணும்னா நம்ம அன்னைக்கே பார்த்தோம், பூவிருந்தமல்லியில் அவதரித்தவர். சின்ன வயசுலேயே பெருமாளை ஒரு குழந்தையாக தான் பார்க்குறாரு, மகனாக தான் பார்க்குறாரு, தொண்டில் ஈடுபட்டார். அவரே வந்து சொல்லி இந்த வேலையை செய்கிறாரு. எப்பொழுதும் பணிவிட தான் அவருக்கு. கோடை காலத்தில் வந்து குளிர்ந்த நீரை தெளிந்த வெட்டி வேரில் தோச்சி அப்படி ஆளவட்ட கைங்கரியம். அது மட்டும் இல்லை, எந்த பூவை பார்த்தாலும் ஒன்று விலைக்கு வாங்குவார், இல்லை கேட்டாத வேணும் வந்து பெருமாளுக்கு சமர்ப்பிச்சுடுவார் மாலை கட்டி. காஞ்சிபுரத்தில் விழுந்தவ வளாரம் அவளை ரொம்ப போற்றி புகழ்ந்தார் அவர். ஏன்னா அவரை பார்த்த உடனே தவறான எண்ணம் போயிடும், மன வருத்தம் போயிடும், துயரம் போயிடும், வேதனை போயிடும். எங்கே பார்த்தாலும் வசந்த மாதிரியே இருக்குமா, அந்த மாதிரி ஒளி வீசும். ஏன்னா அப்படி ஒரு ஆத்ம பலம் பெருமாளுக்கு திருக்கச்சி நம்பி பிடிக்கும்னு சொன்னமே. ஏன்னா இவர்களாம் தனக்குன்னு இல்லையே, பெருமாளுக்குன்னு தானே இருப்பார். ஸோ பெருமாளோட சாநித்தியம் எப்படி இருக்கும் இவாளுக்கெல்லாம் பார்த்துக்கோங்க. எல்லாருக்கும் பிடிக்கும், ஒரு கோபம் கிடையாது, எப்போ பாரு பின்முறுவல், எல்லாரும் பேசுகிறத கேட்பார். இது பெரிய விஷயம். எல்லாருக்கும் மனசால நல்லது நினைக்கிறாரு. ஏன்னா அவரோட முகம் அவ்வளவு அமைதியாகவும் இனிமையாகவும் இருக்குமா. ஸோ அதனால் எல்லாரும் வந்து பேரொருளாலனே இவரோட பேசுகிறார் அப்படின்னு சொன்னால் அந்த திருமுகம் எப்படி இருக்கும்? ஸோ இவரே பெருமாள் மாதிரி எல்லாரும் பேக்க ஆரம்பிச்சுட்டான். ஆனால் இவர் எப்படி தெரியுமா நினச்சாரு? அந்த விதுரன் மாதிரி இவர் என்ன நினச்சாரு? நான் இழிந்த வேளாளன் அப்படின்னு தான் அகந்தை இல்லாத இருந்தார். அப்படி ஒரு பணிவு, பிராமணர்களை மதிப்பு. அதெல்லாம் ராமானுஜரை வந்து இவர் காலில் சேவிக்கிறத அவர் விருப்பப்படலை அப்படின்னா இவரை பற்றி சொல்லிகிட்டே போகலாம். ஸோ ராமானுஜரை பற்றி இது முடிச்சுக்கலாம். ஆள வந்தார் வந்து எப்போ ராமானுஜரை பார்த்தாரோ அதுலேருந்து ராமானுஜர் நலவாகவே இருந்தது. இவர் எப்படி கூட்டின்னு வருதுன்னு பெருமாளை வேண்டிகிட்டே இருந்தார். நாதமுனி ஆச்சாரியன் பாட்டனார் கூட அவர் வந்து மனசுக்குள்ளேயே வந்தனம் பண்ணிட்டு இருக்காரு இல்லையா. நிறைய அவர் ஆள வந்தாரோட சோஸ்திரம் வந்து ரொம்ப பெருசு. இதில் மாதா பிதா யுவதயஸ்தனயா விபூதி சர்வம் யதேவ நியமேன மதன் வயானாம் ஆதஸ்தயக்ன குலபதேர் வகுலாபிராமம் ஸ்ரீமத்ததங்கிரியுகளம் பிரணமாமி மூர்த்னா. அதாவது என்னோட குலத்தில் அனைவருக்கும் தாயும் தந்தையும் மாதரும் மக்களும் பெருஞ்செல்வமும் எல்லாமும் அவருடைய திருவடியிலே எனது தலைவருக்கும் குலபதியான அந்த நம்மாழ்வாரின் இணையடிகள் மகிழ் மாலை தாங்கி விளங்குபவை ஸ்ரீ வைஷ்ணவ திருப்பொருந்தியவை. இத்தகைய திருவடியினை தலையால் வணங்குகின்றேன் அப்படிங்கிறது இது அர்த்தம். இது நாளுக்கு நாள் உடம்பு ரொம்ப பலவீனமாகவும் ரொம்ப சோர்வாகவும் கொஞ்சம் கவலைக்கு இடமாகவும் ஆயிடுத்து. ஆனால் சிஷ்யர்கள்லாம் ரொம்ப வேதனைப்பட்டா. ஆனால் அவர் என்ன சொன்னார் தெரியுமா? ஆறுதல் சொன்னார். ஆறுதல் சொல்கிறாரு, இந்த மாதிரி அறிவாளிகள்லாம் அழக்கூடாது, ஏன்னா உலகத்தில் பிறந்தா போய் தான் ஆகணும், கவலை இல்லாத இருங்க, அகங்காரத்தெல்லாம் ஒழிச்சிடுங்க, எல்லாருமே நம்ம பரமனுக்கு தான் அடிமை இப்படிலாம் நம்ம அவர் சொல்ல ஆரம்பித்தார். மனசும் எல்லாருக்கும் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. யாரும் கவலைப்படாதீங்க, இந்த ஸ்ரீரங்கநாதன் இங்கே தான் இருக்கனா, அவன் உங்களுக்கு எப்போவுமே நிழல் போல் இருப்பான், நிழல் தருவான், அவன் தான் எப்போவுமே தருவான், எப்போவுமே அவனை தரிசியுங்கள். அடிக்கடி போய் நீங்கள் திருப்பதி ஸ்ரீனிவாசனு காஞ்சிபுரத்தெல்லாம் போய் சேவிச்சுட்டு இருக்கோம். இவர் ஸ்ரீரங்கத்தில் இருக்கார், அதை ஞாபகம் வச்சுக்கணும் நம்மளாம். ஸோ நீங்கள் காஞ்சிபுரத்தில் தேப்பெருமாளை திருப்பதிலாம் அடிக்கடி நீங்கள் சேவிக்கணும் அப்படின்லாம் இவர் அட்வைஸ் பண்ணுறாரு. மனசுக்கு சரியில்லை, ஏன்னா இவாளுக்கு ஆச்சாரியன் இல்லாத வாழ பிடிக்கலை. வந்து பெரிய நம்பி நம்ம திருவரங்கத்து பெருமான் எல்லாம் நம்ம பார்த்தோம் இல்லையா. இல்லைன்னா எல்லாரும் என்ன நினச்சிட்டா தற்கொலையே பண்ணிக்கலாம், என்ன வேறு வழி கிடையாது அப்படின்ற மாதிரி இவாளுக்கு இருக்க பிடிக்கல. நம்ம சுவாமி இல்லைன்னா நம்ம தற்கொலை பண்ணுறது தான் அப்படின்ற எண்ணத்தில் தான் இவ இருந்தா. ஆனாலும் பெரிய நம்பி திருக்கோஷ்டி நம்பி எல்லாமே இப்படியே இருக்கும்பொழுது அடுத்த நாள் பொழுது விடியறதோ இல்லையோ பெருமாள் அர்ச்சக போகேன்னு சொல்லிட்டார். புரிஞ்சிடுத்து. இந்த திருக்கோஷ்டி நம்பி பெரிய நம்பினா நீங்கள் வந்து உங்களை நிலைமையை இழந்து நீங்கள் தற்கொலைன்னு பண்ணுறீங்களே, அந்த எண்ணம் ரொம்ப தப்பு, அதை கை விடுங்க, எனக்கு சம்மதம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அர்ச்சக முகேன்னு சொல்லிட்டாரு. இதை கேள்விப்பட்ட ஆச்சாரியர் அப்போ உடம்பு சரியில்லை, ஆனால் எல்லாமே ஞாபகம் இருக்குது. அவரும் சொன்னார், பார்த்தீங்களா பெருமாளுக்கே நீங்கள் தற்கொலை பண்ணிக்கிறது எப்படி, இதெல்லாம் மகா பாவம் இல்லையா, என்னோட சிடுனாக இருந்தால் உங்களுக்கு எப்படி இந்த மாதிரிலாம் வருது, நீங்கள்லாம் அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அகங்காரத்தெல்லாம் ஒற்றி பெருமாளுக்கே நீங்கள் பண்ணி போயிடுங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் உடல்நிலை கொஞ்சம் தேறி எடுத்து அதுக்கப்புறம் திருப்பி ரெண்டு அந்தணர்கள் வந்தால் காஞ்சிபுரத்துலேருந்து அவள் ராமானுஜரை பற்றி ரொம்ப சொல்கிறா. அவர் பெரிய தேஜஸ், இளவரசியோட பேயே ஓட்டிட்டு இந்த விஷயங்கள்லாம் சொல்கிறதுக்கு அப்புறம் இன்னும் ஆள வந்தாருக்கு இதுவாக மனசு கஷ்டமாக இருந்தது, அவர் திருப்பி எப்போ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து கொஞ்சம் சொல்கிற பெரிய நம்பியை கூப்பிட்டு நீ தயவுசெய்து ராமானுஜரை சீக்கிரமாக அழைச்சிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டார்.
ஏன்னா சில நாள் கேட்டு மறுபடியும் நோய்வாய்ப்பட்டு பலவீனமாகிட்டார் அவர். சீடர்களுக்கு வந்து சரி இனிமேல் நம்ம நேரம் கடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ராமானுஜரை தேடி நம்ம பெரிய நம்பி கிளம்புறார். ஆள வந்தார் கேட்டேந்து விடை பெற்று. அதுக்கப்புறம் காஞ்சிபுரம் பெருமாள் எப்படி விட்டார்? ஏன்னா காஞ்சிபுரத்தோட தத்து பிள்ளையாச்ச ராமானுஜர், அவர் எப்படி விட்டார், என்னெல்லாம் ஐடியா நடந்தது, ரொம்ப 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 சுவாரஸ்யமாக இருக்கும்.
பட்ட ராமானுஜர் வழக்கம் போல 700 சன்னியாசியோடையும் 10,000 சீடர்களோடையும் புடைசூழ வைத்தமாநிதிக்கு வரார் அப்படின்னு பார்த்தோம். அப்போ வம்புனா என்னன்னே தெரியாத ரொம்ப ராமானுஜர் சன்னியாசி, யாரையும் ஏறெடுத்து பார்க்காதவர். நம்மளோட அதிர்ஷ்டம் அந்த பெண் குழந்தை வெளியிலேருந்து மூட்டையும் முடிச்சியமாக வரும்பொழுது, ஏமா எல்லாருக்கும் புகலிடமாக இருக்கிற அந்த வைத்தமாநிதி உனக்கு மட்டும் ஏமா போக்குமிடமாக இருக்காருன்னு விசாரிக்க அவள் பட பட படன்னு மழை பொழிகிற மாதிரி ஆரம்பிச்சான்னு பார்த்தோம். முதல்ல என்ன சொன்னால், அழைத்து வந்தேனோ அக்ருவனை போல, அகமொழிந்து விட்டேனோ விதுரனை போல, மூன்றாவது தேகத்தே விட்டேனோ ரிஷி பத்தினி போல. என்னது ரொம்ப நல்லது. பக்தினா எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு பெரிய உதாரணம். நமக்கு ரொம்ப தெரிஞ்சுக்க ஆவலாக இருக்குல்ல, ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். இதோ வந்துட்டே இருக்குது. நம்மளும் ராமானுஜரை பற்றி கொஞ்சம் ஆழ்ந்த சிந்தனையிலேருந்து இப்போ கதைக்கு வருவோம்.
நீங்கள் ராமானுஜரை பற்றி நீங்கள் கேட்கணும். இதெல்லாம் ரொம்ப பூர்வ ஜென்ம புண்ணியம் இருந்தால் தான் எனக்கும் சொல்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும், உங்களுக்கும் கேட்டுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஏன்னா எல்லாருக்குமே நிறைய தெரியும். இப்போ இன்னும் 1000வது விழா மறுபடியும் வரப்போகிறது இல்லையா அவரோட இந்த வருஷம். அதுக்கு தான் இது பெரிய எனக்கே தெரியாத பெருமாளோட அனுகிரகம் இந்த மாதிரி கிடச்சிது. வழக்கம் போல் ஸ்ரீமதே ராமானுஜாய நமக அதை நீங்கள் எழுதணும். அதுக்கப்புறம் நிறைய பேருக்கு ராமானுஜரை பற்றி நிறைய பேருக்கு தெரியணும். ஏன்னா எதையோ எதையோ தெரிஞ்சுக்கிறோம் அனாவசியமான விஷயங்கள். அவசியமான விஷயம் ராமானுஜர் தான். அவரை பற்றி நிறைய பேருக்கு அனுப்புங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை சொல்கிற மாதிரி இதை தானாக போய் இது வந்து ஒருத்தர் வந்து ஆவலாக பிரித்து பாப்பா, எடுத்து பாப்பா, படிப்பா அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப ரேர். அதே மாதிரி ஆத்ம நண்பர்கள் நீங்கள் மட்டும் இது ராமானுஜரை பற்றி தான், இல்லை ராமானுஜரை நமகன் எழுத எழுத 4 பேருக்கு படிக்கணும்னு ஒரு தோணும். நீங்கள் எழுதுறதுனால என்ன இல்லை கமெண்ட் பக்கம் தானே இப்போ எல்லாமே படிக்கிறா. ராமானுஜாய நமக, ஸ்ரீமதே ராமானுஜாய நமக, ஸ்ரீமன் நாராயணன் போட்டால் கொஞ்சம் படிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் நிறைய பேருக்கு அனுப்புங்க உங்களுக்கு பிடிச்ச வாழ்க்கை. என்ன பக்தி இல்லாத உலகத்தில் கிடையாது, ப்ராப்ளம் இல்லாதவா இல்லை, பக்தி இல்லாதவா இல்லை. ராமானுஜரோட அவரோட அவதாரம், அந்த கதை அவரோட அது ரொம்ப அவசியம். உங்களால் ஆன கைங்கரியம் எல்லாருக்கும் அனுப்பணும். ஜெய் ஸ்ரீமன் நாராயணா, ஜெய் ஸ்ரீமன் நாராயணா.